அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. இதை பலகீரைன்னு சொல்லுவாங்க. இதை காட்டில் களை எடுக்கும்போது அவங்க எல்லா கீரையும் சேர்ந்து பிடுங்கிட்டு வருவாங்க. இது கடைகள்லாம் கிடைக்காது, காட்டில் வேலை செய்கிறவங்க மட்டும்தான் பிடுங்கிட்டு வருவாங்க. இந்த கீரை சாப்பிட்டா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. எல்லா கீரையும் சேர்ந்துருக்கும். இதில் மிதுக்கம் இலை, தேங்காய் கீரை, முசுமுசுக்கை, செஞ்சி இலை, மயில் கீரைன்னு சொல்லிட்டு எல்லா கீரையுமே இதில் பறித்து போட்டிருப்பாங்க. எல்லா கீரையோட இலையும். இதை வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பலகீரை பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், வரமிளகா, கடுகு, சீரகம், கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ அதில் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் அதிகமாக ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே கீரைக்கு கொஞ்சமாக தான் உப்பு ஆட் பண்ணணும், இல்லைன்னா கடுத்துற மாதிரி இருக்கும், அதிகம் உப்பாயிரும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌன் ஆறுந்துட்டுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வெங்காயம் வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பல கீரையை வந்து கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுலேருந்தே தண்ணி வரும். நம்ம தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. கீரையை எல்லாத்தையும் வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம மூடி வச்சு மூடி வேக வச்சுக்கலாம். இது சீக்கிரமாகவே வெந்துடும். மூடி வச்சு மூடி நம்ம சிம்மில் வச்சு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். பலகீரை பொரியல் ரெடி ஆயிரும். மூடி வச்சு மூடியாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்பப்போ மூடி திறந்து இந்த மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னொரு 5 நிமிஷம் நல்லா நம்ம மூடி வச்சு மூடி வேக வச்சுக்கணும். நல்லா வேக வச்ச பிறகு காட்டுறேன். கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். கசக்கி சீரகத்தை ஆட் பண்ணியாச்சு. இப்போ சீரகத்தோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கீரை பொரியல் ரெடி. பல கீரை பொரியல் ரெடி. இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ஹெல்த்தியும் கொடுங்க. இது மாதிரி கிடச்சா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கீரையெல்லாம் மழை பெய்கிற சீசனில் மட்டும்தான் இந்த காடுகளில் கிடைக்கும். அது நல்லா முளைச்சிருக்கும். களை எடுக்கிறவங்க மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இது எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கு நல்லதும் கூட. பலகீரை பொரியல் ரெடி. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பலகீரை பொரியல் ரெடி.